அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பப்படி கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும். 10 லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் 1% பதிவு கட்டணம் குறைக்கப்படும். அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பு 15 நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறும் நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும். நகர்ப்புற பகுதிகளில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய திட்டம் ரூபாய் 75 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். புதிய மோட்டார் பம்ப் செட்டுகள் வாங்கிட, பழைய மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை மாற்றிட 1000 விவசாயிகளுக்கு மானியம் வழங்கிட 1.5 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். மின்சார இணைப்பு இல்லாத 1000 விவசாயிகளுக்கு தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்ப் செட்டுகள் வழங்க 24 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். சிறு குறு விவசாயிகள் பயனுக்காக 130 வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் 10 கோடி 50 லட்சம் ரூபாயில் உருவாக்கப்படும். 50 கோடியில் விசைத்தறி நவீனப்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும். பழங்குடியினர் வாழ்வாதார கொள்கைக்கு 10 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பெற்றோர் இருவரையும் இழந்த 50,000 குழந்தைகளுக்கு 18 வயது வரை மாதந்தோறும் ரூபாய் 2000 வழங்கப்படும். 125 கோடியில் 1000 ஆண்டு பழமையான கோவில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ளப்படும். பழமையான தேவாலயங்களை புதுப்பிக்க ரூபாய் 10 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். சமூக நல்லிணக்க ஊராட்சிக்கான விருதுகள் வழங்கப்படும். 10 ஊராட்சிகளுக்கு தலா 1 கோடி ஊக்கத்தொகை வழங்கப்படும். அனைத்து மாநகராட்சிகளிலும் முதல்வர் படைப்பகம் அமைக்கப்படும். 30 இடங்களில் ஒரு மையத்துக்கு தலா 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 50 கோடியில் வியன் திறன்மிகு மையம் அமைக்கப்படும். கோவை சூலூர் பல்லடத்தில் தலா 100 ஏக்கர் பரப்பளவில் செமி கண்டக்டர் இயந்திர தொழிற்பூங்கா அமைக்கப்படும். 350 கோடியில் கோவளம் உப வடிநிலத்தில் புதிய நீர்த்தேக்கம் கட்டப்படும். 70 கோடியில் 700 டீசல் பேருந்துகள் இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகளாக மறுசீரமைக்கப்படும். 1 கோடியில் வேட்டை பறவைகள் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். 1125 மின் பேருந்துகள் அறிமுகம் செய்யப்படும். இவற்றில் சென்னை 950, மதுரை 100, கோயம்புத்தூர் 75 பேருந்துகள் இயக்கப்படும். 100 கோடியில் சென்னை அறிவியல் மையம் அமைக்கப்படும். விண்வெளி தொழில்நுட்ப நிதி 10 கோடி ஒதுக்கப்படும். ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். உதகை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்படும். பூநாரை பறவைகள் சரணாலயம் தனுஷ்கோடியில் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். 40,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். தமிழகத்தில் 25 இடங்களில் அன்பு சோலை முதியோர் பகல் நேர பராமரிப்பு மையம் உருவாக்கப்படும். 10 லட்சம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வங்கிக் கடன் உதவிக்கு 2.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் 19,000 கைவினைஞர்களுக்கு மானிய நிதியாக 74 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். 250 ஏக்கரில் திருச்சியில் பொறியியல் மற்றும் வார்ப்பக தொழில் பூங்கா உருவாக்கப்படும். இதன் மூலம் 5000 வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும்.
250 கோடியில் மதுரை, கடலூரில் காலனி தொழிற்பூங்கா உருவாக்கப்படும். இதன் மூலம் 20,000 வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்துக்கு ரூபாய் 600 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதன் மூலம் அரசு உதவி பெறும் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மேலும் 3,14,000 மாணவர்கள் பயன்பெறுவர். 2000 தற்சார்பு தொழிலாளர்களுக்கு இருசக்கர மின் வாகனம் வாங்க தலா 20,000 மானியம் வழங்கப்படும். 120 கோடியில் காஞ்சிபுரம் அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை தரம் உயர்த்தப்படும். 100 கோடியில் சென்னை, கோயம்புத்தூரில் அடிப்படை அறிவியல், கணித ஆராய்ச்சி படிப்புகள் மையம் உருவாக்கப்படும். கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க 14 வயதுக்குட்பட்ட அனைத்து பெண்களுக்கும் படிப்படியாக கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசியை வழங்க 36 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். 77 கோடியில் மேலும் 10 இடங்களில் 800 பணிபுரியும் பெண்கள் பயனடையும் வகையில் தோழி விடுதிகள் உருவாக்கப்படும். சென்னை, கோவை, மதுரையில் தலா 1000 மாணவிகள் பயன்பெறும் வகையில் 275 கோடியில் மாணவியர் விடுதிகள் உருவாக்கப்படும். 10,000 சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இவற்றின் மூலம் 37,000 கோடி வழங்கிட இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு 13,807 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதுவரை பலன் பெறாதோருக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3500 கோடியில் ஊரக பகுதிகளில் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டித்தரப்படும். சிறு குறு விவசாயிகள் பயனுக்காக 130 வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் 10 கோடி 50 லட்சம் ரூபாயில் உருவாக்கப்படும். 100 முன்னோடி விவசாயிகளை நெல் உற்பத்தி திறனில் சாதனை அடைந்துள்ள ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.